எல்லோருக்கும் வணக்கம். அதிமுகவிற்கு உள்ளாக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கிவிட்டது என்றுதான் தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த தலைமை மீது இருக்கக்கூடிய அதிருப்தி என்று கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அவர் வந்து ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் அவங்க கூட இருக்கக்கூடிய சக நிர்வாகிகள் யாரையுமே சந்திக்காம தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று இதுவரை நடந்தவற்றை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். எப்பொழுது இருந்து இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சியை அமைத்தது. அதற்கு பின்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவு. அம்மா அவர்களுடைய மறைவு என்று சாதாரணமாக கடந்து விட முடியாது. ஒரு சிங்க பெண்மணி. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் ஒரு அன்னையாக இருந்த ஒரு மாபெரும் தலைவி. அவர்களுடைய மறைவிற்கு பின்பு இந்த அதிமுக அடுத்த கட்ட நகர்வு எப்படி செல்லப் போகிறது என்று பல கேள்விகள் அதிமுகவிற்கு முன்பாக இருந்தன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சின்னம்மா அவர்களுடைய நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்கிறார். அதற்கு பின்பு நான்கரை ஆண்டு காலம் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுவதுமாக நிறைவு செய்ய வேண்டுமே ஆனால் அதற்கு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆதரவானது தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்து அம்மா அவர்களுடைய ஆட்சி முழுவதுமாக நடைபெற்றதாகத்தான் வரலாறு இருக்க வேண்டும், பாதியில் கலந்ததாக வரலாறு இருக்கக்கூடாது. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் முழு ஒத்துழைப்பை கொடுத்தார். அதற்கு இடைப்பட்ட காலகட்டத்திலேயே அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் காப்பாற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர்த்தியவர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். இப்படி இவை எல்லாவற்றுக்கும் கடந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வு தேர்தலான வருது. அந்த தேர்தலில் பூரா நான் தான் வந்து அம்மா அவர்களுடைய மறு உருவம் என்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னிச்சையாக முடிவு எடுத்ததன் காரணமாக அடுத்தடுத்த தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கிறார். அப்படிப்பட்ட வேளையில இன்னும் ஒரு இன்னும் ஒரு கடுமையான ஒரு முடிவு எடுக்கிறார், ஒற்றை தலைமை தான் தான் என்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஒரு போலி பொதுக்குழுவை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஏவலின் காரணமாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். எப்படி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குழுவில் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்ட பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆதரவு பெற்ற நிர்வாகிகள் மற்றும் அடியாட்கள்ல நிறைய அதில் வந்து கலந்து கொண்டாங்கன்னு கூட சொன்னாங்க. அவங்கள வைத்து க மிகவும் ஒரு கொச்சையான வார்த்தைகளை பேச வைத்து தண்ணீர் பாட்டில்களை அவர் மீது வீசி மிகவும் ஒரு எப்படி சொல்றது உச்சக்கட்டத்திற்கே சென்றுட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதையெல்லாம் கடந்தும் கூட ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ என்ற பெயரில் தொண்டர்களுடைய உரிமையை மீட்க வேண்டும் என்பதற்காக இன்று வரை களத்தில் போராடி கொண்டிருக்கிறார். மறுபுறமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களுடைய உரிமையை பறித்து கொண்டு ஒரு தலைமை பண்பிற்கு போட்டியிட வேண்டும் அப்படின்னா ஐந்து ஆண்டு காலம் தலைமை கழக பொறுப்பில் இருந்திருக்க வேண்டும்.
பத்து மாவட்ட கழகங்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழகங்கள் வழிமொழிய வேண்டும் என்று இப்படி ஒரு கொடுங்கோல் ஒரு ஆட்சியை அமைப்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வைத்திருக்கிறார். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைத்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தவறான தேர்தல் வியூகத்தின் காரணமாக ஆட்சியை இழக்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒருங்கிணைப்பாளராக இருந்த புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அமமுகவை நம்மளுடைய கூட்டணியில் சேர்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படின்னா, நம்ம மீண்டும் ஆட்சி அமைக்கணும்னா ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்று சொல்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவி சாய்க்காமல் தனித்தே கலங்கான்போம், நம்ம தலைமையில் ஒரு அணியை கட்டமைப்போம்னு சொல்லிட்டு அமமுகவை தனித்து விட்டு விட்டு தனியாக ஒரு தேர்தலை சந்திக்கிறோம். மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் ஆட்சியை இழக்கிறோம். அந்த காலகட்டத்தில் அமமுக வாங்கிய வாக்குகளை பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஏறக்குறைய மூன்று சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த அணி கட்டமைத்திருந்தால் இன்று தமிழகத்தில் நம்மளுடைய ஆட்சி நடந்திருக்கும். இப்படி எல்லாமே தவறு தவறாக முடிவெடுத்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மக்களவைத் தேர்தலில் கூட வேட்பாளர்களை அவருடைய தனிப்பட்ட எண்ணத்திற்காகவே தேர்வு செய்து எந்த ஒரு கழக நிர்வாகிகள்ட்டையும் ஆலோசனை செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் ஆளுமை என்பது போல ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். இந்த தேர்தல் முடிவு வந்தவுடனே கண்டிப்பாக அதிமுகவிற்குள் புரட்சி வெடிப்பது உறுதி. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனி அறையில அமர்ந்து அமைதியாக யோசித்து பார்த்தாலே நேரடியாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவரிடத்துல சென்று, அண்ணே வாங்க, இதுவரைக்கும் நடந்ததை மறந்து விடலாம், இனிமேல் ஒன்றுபட்டு செயல்படுவோம், ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் அவர் உண்மையிலேயே அரசியல் புரிதல் உள்ளவர் என்று கூட ஏற்றுக்கொள்ளலாம். இனிமேலும் நான் வந்து தனித்து தான் கலங்காண்பேன், நான் தான் அம்மா அவர்களுடைய மறு உருவம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கல அப்படின்னா நிர்வாகிகள் தயாராயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு வாங்க நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லி கூப்பிடணும், அப்படி ஒரு அழைப்பை கொடுக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அவர் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு நம்ம எல்லாம் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையை ஏற்று செயல்பட ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை உருவாகி விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் டார்கெட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் திமுகவிற்கு விடை கொடுத்து விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சியை மீண்டும் கொடுக்க வேண்டுமே ஆனால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக தமிழகத்தில் இருக்க வேண்டும். அந்த அதிமுகவிற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்க வேண்டும். முதலமைச்சர் வேட்பாளராகவும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே தமிழகத்தில் மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர்களுடைய ஆட்சி கண்டிப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.